ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் channel Learn with Vignesh. So finally ALP CBT 1ஓட score card வந்தாச்சு. எஸ், ஸோ உங்களோட ஸ்கோரை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஸ்கோர் கார்டு எப்படி வியூ பண்ணலாம், நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு செலக்டடா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம், அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த லாகின் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க்குள்ளே போங்க. லிங்க்குள்ளே போன உடனே இந்த மாதிரி ஷோ ஆகும். உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே டைப் பண்ணுங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த் இங்கே டைப் பண்ணுங்க. தென் இந்த கேப்சா இங்கே என்டர் பண்ணி லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்த உடனே ஸ்கோர் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அந்த ஸ்கோர் கார்டை டச் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிட்டி இன்டிமேஷன் இருந்ததுல அந்த மாதிரி தான் மறுபடியும் காட்டும். பக்கத்தில் ஸ்கோர் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸ்கோர் கார்டுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஸ்கோர் கார்டுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். அதாவது உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரோல் நம்பர் இருக்கும், name of the candidate, date of birth, எந்த RRB apply பண்ணியிருக்கீங்க, உங்களோட CBT 1 எந்த டேட்ல நடந்துச்சு, எத்தனை கொஷின் நீங்கள் எத்தனை கொஷின் அட்டன் பண்ணீங்க, அதில் எத்தனை கரெக்ட், எத்தனை தப்பு பண்ணீங்க, ஸோ இன்கரெக்ட் கொஷின்ஸ் எத்தனை, கரெக்ட் கொஷின்ஸ் எத்தனை, ரா மார்க் என்ன, அதாவது ரா மார்க் அப்படிங்கிறது நீங்கள் எத்தனை அட்டன் பண்ணீங்க மைனஸ் அதில் நெகட்டிவ் மார்க் இருக்கும் இல்லையா, அதை மைனஸ் பண்ணி, then prorated raw marks out of 75, அதுக்கப்புறம் நார்மலைஸ் பண்ண மார்க், அதுக்கப்புறம் பர்சன்டைல் ஸ்கோர். பர்சன்டைல் ஸ்கோருங்கிறது வந்து உங்கள் ஷிஃப்ட்ல அந்த ஷிஃப்டோட டாப்பர், அந்த ஷிஃப்டோட டோட்டல் ஆவரேஜ் ஸ்கோர் என்ன, அதை பேஸ் பண்ணி ஒரு ஃபார்முலா வச்சு பண்ணுறது தான் பர்சன்டைல். சரியா? ஸோ இதில் உங்களோட நார்மலைஸ்டு மார்க்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்மளோட ஃபைனல் ரிசல்ட்ஸில் இந்த நார்மலைஸ்டு மார்க்ஸ் வச்சு தான் கட் ஆஃப் பண்ணியிருக்காங்க அவுட் ஆஃப் 100. ஓகேவா? ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் அண்ட் உங்களுக்கு கீழே எத்தனை பேர் மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு number of candidates appeared in the shift with prorated raw marks equal to or less than candidate இதை கொடுத்துருக்காங்க. தென் உங்க ஷிஃப்ட்ல டோட்டலா எத்தனை பேர் அதையும் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்ல நீங்க CBT 2க்கு ஷார்ட் லிஸ்டடா இல்லையா, எஸ் ஆர் நோன்னு இருக்கும். எஸ் அப்படின்னு இருந்தா நீங்க செலக்டட் ஃபார் CBT 2. ஓகேவா? ஸோ யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்களோ கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் ஆல்ரெடி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க விட்டுருங்க. இந்த ஃபார்ம் இன்னும் நீங்கள் ஃபில்அப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை பார்த்து உங்களுக்கு ஏதாவது யூஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த லிங்க் கிளிக் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் உங்களோட நேம், நீங்கள் CBT 1ல செலக்டடா அண்ட் உங்களோட 15 டிஜிட் ரோல் நம்பர் அண்ட் உங்களோட ஸ்கோர், நீங்கள் நார்மலைஸ்டு ஸ்கோரே டைப் பண்ணலாம். சரியா? தென் உங்களோட கம்யூனிட்டி, மொபைல் நம்பர் அண்ட் உங்களோட ஃபீட்பேக், உங்களுக்கு நம்ம சேனலில் எந்த வகையில் யூஸ் ஆச்சு அப்படின்னு. ஸோ ரிசல்ட்ஸ் வந்தாச்சு. அண்ட் CBT 2க்கான கிளாஸஸும் நான் ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கேன். And strategy video, important topics அது எல்லாமே வரிசையாக ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். For regular classes and updates மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. Thank you.